சிம்மராசியில் பிறந்தவங்களுக்கு உண்டான முழுமையான குரு பகவானுடைய அதிசார பயிற்சி பலன் தானுங்க இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். அக்டோபர் மாதம் குரு பகவான் அதிசாரத்துக்கு வராருங்க. லாபஸ்தானத்தில் இருக்கக்கூடிய தனகாரகன் சொல்லக்கூடிய குரு பகவான் 12வது பாவகன் சொல்லக்கூடிய விரயஸ்தானத்துக்கு தன்னுடைய சுயசாரம் புனர்பூச நட்சத்திரம் 3வது பாதத்தில் இருந்தவர் புனர்பூச நட்சத்திரம் 4வது பாதத்துக்கு ஸ்ரீராமர் அவதரித்த நட்சத்திரத்துக்கு குரு பகவான் வரக்கூடிய தருணம் தான் அதிசாரம். 47 நாள். சில பேர் 51 நாள், 57 நாள், 50 நாள். ஜோதிடர்கள் தான் பல விதமாக இருக்குதுன்னு சொன்னாலும் ஜோதிடர்கள் சொல்கிற பலனும் பல விதமாக இருந்துக்கிட்டு இருக்குது. அது அவங்க அவங்களுடைய கர்மா. அக்டோபர் மாதம் 18ஆம் தேதியிலிருந்து டிசம்பர் மாதம் 5ஆம் தேதி வரை எத்தனை நாள் இருக்குதுன்னு நீங்களே கணக்கு போட்டு பார்த்துக்கோங்க. அப்போது இந்த நாளில் இந்த சிம்ம ராசியில் பிறந்தவங்களுக்கு எந்த மாதிரியான மாற்றங்களை இந்த பிரபஞ்சம் தரப்போகுதுன்றது பற்றி தான் முழுமையாக இந்த பதிவில் வேதகால முறையில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த சிம்ம ராசிக்கு குரு பகவான் முதல்ல யாருன்னு கேட்டிங்கன்னா 5வது பாவகத்துக்கு அதிபதி, புத்திரஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய கிரகம் அவர் தான். புத்திர காரகருன்னு சொல்லக்கூடிய கிரகம் அவர் தான். அஷ்டமாதிபதினு சொல்லக்கூடிய கிரகம் குரு தான். பொதுவாக ஜோதிடத்தில் மிகப்பெரிய விதி என்னன்னா, அஷ்டமாதிபதினு சொல்லக்கூடிய கிரகம், அது 6 கூடிய கிரகமாக இருக்கட்டும், 8 கூடிய கிரகமாக இருக்கட்டும், 12 கூடிய கிரகமாக இருக்கட்டும், மீண்டும் மறைவு ஸ்தானத்தில் வந்தால் நமக்கு யோகம். அந்த அடிப்படையில் சிம்ம ராசிக்கு 8வது பாவகத்துக்கு அதிபதி 12வது பாவகத்தில் உச்ச நிலையில் வரும் பொழுது நமக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டம் தானுங்க. அதுபோக புத்திரஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய கிரகமும் ஐன சுகஸ்தானன்னு சொல்லக்கூடிய 12வது பாவகத்தில் உச்ச நிலையில் வரும் பொழுது நமக்கு நல்ல பிராப்தம் தானுங்க. இதனால் நடக்க போகிறது சிம்மராசிக்காரங்களுக்கு என்னன்னா, முதல்ல ஆணும் பொண்ணுக்கு இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடு சரி பண்ணும். கணவன் மனைவிக்குள்ளே இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடு, காதலர்களுக்கு இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடு, ஒரு மீச்சலாக வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறேனுங்க, இலைமறைவாக காய்மறைவாக ஒரு வாழ்க்கை வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறேனுங்க, இல்லை ஒரு வாழ்க்கை நான் வாழ்ந்துக்கிட்டு இருந்தேனுங்க, ஊரறியே இல்லைனாலும் ஒரு வாழ்க்கை நான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறேனுங்க, அந்த வாழ்க்கையில் எனக்கு பிரச்சனை ஆகிப்போச்சு, சிக்கல் ஆகிப்போச்சு அப்படின்னா மன நிம்மதியை கொடுக்கக்கூடிய நேர காலங்கள் அக்டோபர் மாதம் 18 தேதிக்கு மேலே. நீங்கள் எந்த மாதிரியான வாழ்க்கை வாழ்ந்தாலும் உங்களுடைய மன நிம்மதி சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய அற்புதமான தருணம் தானுங்க இந்த தருணம். இந்த அக்டோபர் மாதம் 18 தேதிக்கு மேற்கொண்டு 8வது பாவகத்துக்கு அதிபதி அஷ்டமஸ்தானாதிபதி 12வது பாவகன் சொல்லக்கூடிய ஐன சுகஸ்தானத்தில் இருந்து உச்ச நிலையில் இருந்து 6வது பாவகன் சொல்லக்கூடிய நீச்ச நிலையை பார்க்கக்கூடிய தருணம். பகை நீங்கும், உங்கள் மேலே இருக்கக்கூடிய விரோதங்கள் நீங்கும், உங்கள் மேலே இருக்கக்கூடிய கோபதாபங்கள் நீங்கும்.
நம்ம ஊரில் ஒரு அற்புதமான பழமொழி ஒன்று இருக்குது. குதிரை கொள்ளு திங்குதுன்னா பார்க்குற கழுதிக்கு வயித்தெரிச்சல் அப்படின்ட்டு. ஏதோ நாம் நம்ம வேலையை நாம் பார்த்துக்கிட்டு இருக்கோம், நம்ம படித்த படிப்புக்கு உண்டான உத்தியோகத்தில் இருக்கோம், நம்ம திறமைக்கு தகுந்த உத்தியோகத்தில் இருக்கோம், ஏதோ நாலு காசு நான் சம்பாதிக்கிறோம், நம்ம சக்திக்கு தகுந்த மாதிரி ஒரு வாழ்க்கை வாழ்கிறோம்னா, நாம் நல்ல விதமாக இருக்கணும்னு நினைக்கிறதுக்கு 4 பேர் இருக்கிறாங்கன்னா, நம்ம நல்ல விதமாக இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறதுக்கு 10 பேர் இருப்பாங்க. அந்த மாதிரியான அந்த விரோதங்கள் எல்லாமே இந்த நேரத்தில் சரியாயிடும். நம்மளுடைய முன்னேற்றத்துக்கு முட்டுக்கட்டையாக இருந்த தடைகள் எல்லாம் நீங்கிடும். சட்ட ரீதியாக ஏதாவது வழக்கு இருக்குது, செய்யாத தப்புக்கு தண்டனை அனுபவிச்சுக்கிட்டு இருக்கிறேன், போகாத இடத்துக்கு போனன்ற பேர் வந்தது, இந்த நேரத்தில் சரியாகும். மன அழுத்தம் இருக்குது, உடல் ரீதியாக தொல்லை இருக்குது, உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரைக்கும் என்ன தொந்தரவு இருக்குன்னே தெரியல, ஆனால் ப்ராப்ளம் இருந்துக்கிட்டு இருக்குதுங்கன்னா மன நிறைவு கொடுக்கக்கூடிய நேரம் இது. மன அழுத்தம் சரிப்படுத்துறதுக்கு உண்டான நேரம் இது. போகாத இடத்துக்கு போனன்ற பேர், செய்யாத தப்புக்கு செஞ்சன்ற பேர், இந்த மாதிரியான சங்கடங்கள்லேருந்து விடுபடுறதுக்கு உண்டான நேரம் இது. உடல் ஆரோக்கியம் பெறறதுக்கான நேரம் இது. அதன் பிறகு 5 கூடிய கிரகம் 12வது பாவகத்தில் உச்ச நிலையில் தன்னுடைய சுயசாரத்தில் இருக்கும்போது மிகப்பெரிய செல்வம் புத்திர செல்வம். சிம்ம ராசியில் பிறந்தவங்களுக்கு புத்திர பாக்கியத்தில் தடைகள் இருக்குதுன்னா அந்த தடைகள் இந்த நாளில், இந்த 47 நாளில் சரியாகிறதுக்கு உண்டான நேரம். சார், எத்தனையோ வைத்தியம் பார்த்துருக்கோம், எத்தனையோ கோயில் குளம் போயிருக்கோம், யார் யார் என்னென்ன சொன்னாங்களோ எல்லாம் செஞ்சு விட்டோம், இது வரைக்கும் எங்களுக்கு நல்லது நடக்கலை, பார்க்காத பரிகாரமும் கிடையாது, கேட்காத ஜோசியமும் கிடையாது, பண்ணாத வைத்தியமும் இல்லை, இது வரைக்கும் எங்களுக்கு நல்லது நடக்கலை, இந்த நாள் எனக்கு நல்லது நடந்துருமா, இந்த நாளில் தான் நல்லது நடக்கணும்னு விதி இருந்தால் மாறவா போகுது? நான் எங்கே இருக்கேன்னு உங்களுக்கு தெரியாது, நீங்கள் எங்கே இருக்கிறீங்கன்னு எனக்கு தெரியாது. இந்த நேரத்தில் நான் உங்கள் கண்ணில் படணும்னு விதியில் இருந்திருக்கு, இதுக்கு முன்னுக்கு எனக்கு பார்த்தீங்களா? இல்லை. இந்த பிரபஞ்சம் ஏதாவது ஒரு விதத்தில் நமக்கான பாதையை உருவாக்கி கொடுக்கும், நமக்கான பாதையை காட்டுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி விதின்றது உண்மைன்றதுனால தான் நான் உங்கள் கண்ணில் பட்டிருக்கேன். நான் சொன்ன வார்த்தை நடக்கணுன்ற ஒரு விதி இருந்தால் அது மாறவா போகுது? அப்போ சிம்மராசியில் பிறந்தவங்களுக்கு 100% இந்த தருணங்களில் புத்திரபாகியத்தில் இருக்கிற தடைகள் முழுமையாக சரியாயிடும். அதுபோக சிம்மராசியில் பிறந்தவங்களுக்கு அஷ்டமச்சனின்ற ஒரு விஷயம் நடந்துக்கிட்டு இருக்கு இல்லையா? பொருளாதார ரீதியாக ஒரு 6 மாதமாக பலவிதமான சங்கடம் இருக்குது, பணப்பிரச்சனை அதிகமாக இருக்குது, கழுத்து பிடிக்கிற அளவுக்கு கடன் பிரச்சனை இருக்குது, பணப்பிரச்சனை இருக்குது, இருக்கிற வேலையில் பிரச்சனை இருக்குது. இருக்கலாமா இந்த வேலையில், இல்லை இந்த வேலையில் விட்டுட்டு விலகிடலாமா? நல்லா இருக்கேன்னு சொல்கிறவங்க 10 பேர் இருக்குன்னா, நல்ல விதமாக இருக்கிற மாதிரி இருக்கிறேன், நல்ல விதமாக இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க 10 பேர் இருக்க தான் செய்கிறாங்க. இந்த அஷ்டமச்சனியால் ஏற்பட்ட தடைகளும் உங்களுடைய தசாபுத்தி என்ன நடக்குதுன்னு எனக்கு தெரியாது. இந்த குரு பகவான் அதிசாரத்துக்கு வரக்கூடிய தருணத்தில் 8 கூடியவர் 12வது பாவகத்தில் வரும் பொழுது அஷ்டமச்சனியால் ஏற்பட்டுக்கிட்டு இருக்கிற சங்கடங்கள் நீங்கும். கணவன் மனைவிக்குள்ளார நிம்மதி சந்தோஷத்தை ஏற்படுத்தும். புத்திர பாக்கியத்தில் இருக்கிற தடைகள் நீங்கும். ஆக இந்த வாழ்க்கை நான் வாழ்கிறதுக்காக தான் இத்தனை நாள் நான் காத்திருந்தேனுங்க அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய சிம்மராசிக்காரங்களுக்கு இது நல்ல நேரம். ஒன்று மட்டும் சிம்மராசிக்காரங்களுக்கு சொல்கிறேன், உங்களுக்கு படிப்பறிவை விட பகுத்தறிவு தான் அதிகமாக இருக்கும். இன்னும் ஒரு 1.75 வருஷத்துக்கு இந்த அஷ்டமச்சனி இருக்குது அப்படின்னா முடிஞ்ச அளவுக்கு உதவி செய்கிறது நல்லது தானுங்க. ஆனால் தன்மை அறிந்து தன்னை அறிந்து உதவி செய்யுங்க. உங்களுடைய சூழ்நிலை என்ன, உங்களுடைய கிரக அமைப்புகள் என்ன அப்படின்றத பார்த்து அதன் பிறகு நீங்கள் செய்யுங்க உதவியை. காசு பணம் எங்கேயாவது வாங்கி கொடுத்து விடலான்ற எண்ணம் வேண்டாம். வாங்கின பணத்துக்கு நீங்கள் வட்டி கட்டிகிட்டு இருப்பீங்க. உங்கள் கையில் 10 ரூபாய் இருந்தால் கொடுங்க, தப்பில்லை. ஆனால் பக்கத்தில் கடன் வாங்கி தான் கொடுக்கணுன்ற அவசியம் இல்லை. அதை மட்டும் மனசில் வச்சுக்கோங்க. வண்டி வாகனம், உங்களுடைய வண்டி வாகனம் இருக்குதுன்னா நான் உங்களுக்கு அட்வைஸாக சொல்கிறது என்னென்னா, இந்த நேரத்தில் உங்கள்கிட்ட இருக்கிற வண்டி வாகனத்தை மற்றவங்களுக்கு யாருக்கும் தயவு செய்து ஓசு கொடுக்காதீங்க. ஒரு நண்பர் வராரு, அவருக்கும் உங்களுக்கு நல்ல நட்பாக தான் இருக்கும். உங்கள் வண்டியை அதை கொஞ்சம் தூரம் போயிட்டு வரேன் கொடுங்க, ஒரு அவசரம் அப்படின்னு வாங்கிட்டு போனால் நம்ம கிரகம் நம்ம வண்டி எடுத்துகிட்டு போய் கீழே விழுந்து கை கால் உடச்சிக்குவார். கடைசியில் அவர் அந்த மாதிரி ஆனதுக்கு காரணம் நம்ம வண்டியாகி போயிடும். தேவையில்லாத சங்கடம்தான். ஐயா வண்டி இருக்குதுங்க, நான் கொஞ்சம் தூரம் போகிற மாதிரி இருக்குது, அதனால் இல்லைங்க. இல்லைன்னு சொல்லிட்டா 4 நாள் சங்கடம், இருக்குன்னு சொன்னால் ஒரு வருஷம் சங்கடமாக இருக்கும். தயவு செய்து முடிஞ்ச அளவுக்கு யாருக்காவது வந்து காசு பணம் வாங்கி கொடுக்குறதோ அல்லது உங்கள் வீட்டு பொருளை கொடுக்குறதோ கொஞ்சம் குறைச்சிக்கோங்க இந்த நேரத்தில், சரிங்களா? நீங்கள் அப்படியெல்லாம் சொல்லி பரிச்சயமே இருக்காது உங்களுக்கு. கேட்டவங்களுக்கு கேட்டது கொடுத்து தான் பழக்கம், இல்லைனாலும் ஒரு பக்கம் வாங்கி கொடுத்து தான் பழக்கம். ஆனால் அது பாதகமாகி போயிடும், அது மனசில் வச்சுக்கோங்க. குரு அதிசாரத்துக்கு வந்தால் கூட தனகாரகன் 12ல் மறைஞ்சு தான் போகிறாரு. மிச்சமெல்லாம் பண்ண முடியாது, காசு பணம் மிச்சமெல்லாம் பண்ண முடியாது. நம்மளுடைய தேவைகளை பூர்த்தி பண்ண வைக்கும். அத்தியாவசியமாக ஒரு செலவு இருக்குதுன்னா அந்த அத்தியாவசியமான செலவு செய்கிற மாதிரி தான் இருக்கும். காசு பணம் வச்சுக்கிட்டு என்ன பண்ணுறதுன்னு தெரியாத இடத்துல இந்த சிம்மராசியில் பிறந்தவங்க இல்லை. 10 ரூபாய் இருக்குதுன்னா 10 ரூபாய்க்கு உண்டான செலவு, 1000 ரூபாய் இருக்குதுன்னா 1000 ரூபாய்க்கு உண்டான செலவு, லட்ச ரூபாய் இருக்குதுன்னா லட்ச ரூபாய்க்கு உண்டான செலவு. இதுதான் நடந்துக்கிட்டு இருக்குது இந்த கிட்டத்தட்ட இந்த ஒரு வருஷ காலமாக. இந்த குரு அதிசாரத்துக்கு வரும்போது மனநிறைவு ஏற்படுத்தும். இந்த அஷ்டமச்சனியால் கணவன் மனைவிக்குள்ளார எப்போ பார்த்தாலும் முட்டிக்குவாங்க, மோதிக்குவாங்க, அந்த சங்கடமெல்லாம் சரிப்படுத்தும். ஒரு சில நல்லதெல்லாம் நடக்க தான் செய்யும். ஆனாலும் இந்த பிரபஞ்சம் நம்மளுக்கு வந்து இந்த நேரத்தில் வந்து, அதாவது ஒரு 10 கிலோமீட்டர் நடந்தவனுக்கு ஒரு சொம்பு தண்ணி கொடுத்தா எந்த அளவுக்கு சந்தோஷம் கிடைக்குமோ அந்த மாதிரி ஒரு வருஷமாக பட்ட கஷ்டத்துக்கு இந்த 47 நாள் கிடைக்கக்கூடிய ஓய்வு, ஒரு மரத்தடியில் உட்காந்தா அந்த நிழலுக்கு எந்த அளவுக்கு ஒரு மன நிறைவு கொடுக்குமோ அந்த மாதிரி இந்த 47 நாள் இது சரியான முறையில் பயன்படுத்திக்கோங்கன்னு தான் நான் சொல்கிறேன். மற்றபடி சிம்மராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த குரு பகவானுடைய அதிசாரம் சாதகமாக தான் இருக்க போகுது, அதில் மாற்று கருத்து இல்லை. உங்களுக்கான வேலையை நீங்கள் பார்த்துக்கோங்க, உங்களை நீங்கள் பார்த்துக்கோங்க, மற்றவங்களை நீங்கள் அப்புறம் பார்த்துக்கிடலாம். யார் எங்கே வைக்கணுமோ அங்கே வச்சுக்கிடலாம், உங்களை நீங்கள் பார்த்துக்கோங்க. இது சரியான நேர காலங்கள். ஒரு இடம் வாங்கலாம்னு இருக்கிறேன், வாங்குங்க. ஒரு வீடு வாசல் ஆல்ட்ரேஷன் பண்ணலாம்னு இருக்கிறேன், செய்யுங்க. வாகனம் வாங்கலாம்னு இருக்கிறேன், தப்பு. வேலைக்காக பணத்தை கட்டலாம்னு இருக்கிறேன், தப்பு. வெளிநாடு போகலாம்னு இருக்கிறேன், தப்பு. ஒரு சில விஷயங்கள் எது செய்யணுமோ அதை செய்யுங்க, எது செய்யக்கூடாதுன்னு இருக்குதோ அதை செய்திடாதீங்க. இந்த நேரத்தில் உங்களுடைய சுய ஜாதகம் எப்படி இருக்குன்னு தெரியல, உங்களுக்கு என்ன தசை நடக்குது, என்ன புத்தி நடக்குதுன்னு எனக்கு தெரியல. யார் எங்கே இருந்தாலும் பரவாயில்ல, உங்களுடைய ஜாதகத்தை அனுப்பி வைங்க. வாட்ஸ்அப்பில் அனுப்பி வச்சிங்கன்னா ஜாதகத்தை கணிச்சு கணக்கு போட்டு இது சாதிக்கிறதுக்கான நேரமாக இல்லை சம்பாதிக்கிறதுக்கான நேரமான்ற விவரத்தை சொல்லிடுறேனுங்க. சரிங்களா? இந்த பதிவு சிம்மராசியில் பிறந்தவங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்குன்னு நான் மனசார நம்புகிறேன். மீண்டும் அடுத்த ஒரு அற்புதமான தருணத்தில் சிம்மராசியில் பிறந்த உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வீட்டு ஜோதிட நண்பனான மா காளிதாஸ் மணிகண்டன். நன்றி.